Hello viewers, Baakiyalakshmi new promo. மறுபடியும் ஈஸ்வரி மயுவை ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மயு பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துட்டு ஏதோ ஒன்று கேம் மாதிரி விளையாடிட்டு இருப்பாங்க, டிவி சத்தமாக வச்சுட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது ஈஸ்வரிக்கும் வந்து ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கு, இது என்ன உன்னோட வீடான்றாங்க. சும்மா இங்கே உட்காந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு வச்சா என்னத்தை வைக்க பார்க்கணுமோ அதை மட்டும் பாருன்னுவாங்க. அதை விட்டுட்டு உன் பாடுக்கு நுழைக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மயுவை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. அப்போ பாக்கியா கோவம் வந்து பேசலான்னு வரும்போது இனியா இருந்துட்டு போதும் நிப்பாட்டுங்க பாட்டின்றாங்க. சின்ன பொண்ணு தானே மயு, அவளுக்கு தெரியல, தெரியாததை சொல்லணும் பாட்டி, அதை விட்டுட்டு அவளை எப்படி பேசிட்டு இருக்கீங்க, என்ன இனியா இப்படி பேசிட்டு அப்படின்னா நானும் ஒவ்வொரு முறையும் பார்க்குறேன், அந்த பொண்ணை நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, மையக்கிட்ட இப்படி எல்லாம் பேசாதீங்க பாட்டின்றாங்க. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, மறுபடியும் மறுபடியும் அவளுடைய மனசை இது மாதிரி காயப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்ட்டு அவங்களோட பாட்டிக்கிட்ட கோவமாக பேசிட்டு இருக்காங்க. என்னடி இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னா வேற எப்படி பேச முடியும் சொல்லுங்கன்றாங்க. நீங்கள் நடந்துக்கிறது எப்படி பாட்டி இருக்குன்னுவாங்க. அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டா சொல்லுங்க மையூ, மையக்கிட்ட இது மாதிரி பேசாதீங்கட்டு மையுக்கு சப்போர்ட் பண்ணி இனியா பேசுறாங்க. அப்போ மையூ இருந்துட்டு இனியாக்கா தேங்க்ஸ்டா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அமுச்சிக்கிறாங்க. இனி இது மாதிரி பேசாதீங்க பாட்டி, இனியா நீ இப்படி பேசணும்னு நினச்சி பார்க்கல, அது ஒரு சின்ன பொண்ணு தான் பாட்டி, அந்த பொண்ணு ஏதோ வந்து கேமை வச்சு சவுண்டு வச்சுட்டு இருக்கு, அது நீங்கள் இப்படி பண்ணாதீங்க பாட்டி, நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்கன்ட்டு இனியா சொல்லிட்டு போகிறாங்க. இனியா மயூருக்கு இது மாதிரி உதவி பண்ணதை நினச்சி பாக்கியாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.